காடு மனிதன். மனிதன் தான் தான் பெரும் மேதை என்னும் நினைப்பில் வாழ்ந்து கொண்டிருக்கிறான். காடு தன்னகத்துள் அடக்கி வைத்திருக்கும் ஒவ்வொரு அணுவிற்கு முன்னால் அதனினும் சிறு புள்ளியே மனிதன் என்று செவிட்டில் அறைந்தால் போல் உணர்த்தி இருக்கும் புத்தகம் மதிப்பிற்குரிய திரு ஜெயமோகன் அவர்கள் எழுதிய யானை டாக்டர். வனத்துறையில் அதிகாரியாக பணியாற்றிய எல்லோராலும் யானை டாக்டர் என்றழைக்கப்பட்ட டாக்டர் வி கிருஷ்ணமூர்த்தி அவர்களை பற்றிய வாழ்வியல் நிகழ்வு இப்புத்தகம். வனத்துறையில் அதிகாரியாக பணிக்கு சேரும் ஒரு நபருக்கும் யானை டாக்டருக்குமான சம்பவங்களும் உரையாடல்களுமே கரு. மனிதர்கள் பற்றியும் மனிதர்களை விட பன்மடங்கு உயர்ந்த உயிரினங்கள், காடுகளில் வாழும் விலங்குகள் பற்றி நம் படிப்பவர்கள் மனதில் மயிலிறகால் வருடுவதைப் போல வரிகளில் எழுதியிருக்கிறார். குறிப்பாக தரவுகள். உண்மையிலேயே மனிதன் தான் இருப்பதிலேயே வீக்கான மிருகம். மற்ற மிருகங்கள் எல்லாம் வலியையும் நோயையும் பொறுத்துக்கிறதுல இருக்கிற கம்பீரத்தை பார்த்தா கண்ணுல தண்ணி வந்துடும். குறிப்பாக உயிர் போற வலி இருந்தாலும் யானை அலறாது, துடிக்காது. யானை சம்மதிச்சா அதனுடைய அனுமதி இல்லாமலேயே அதுக்கு சர்ஜரி பண்ணிடலாம். அந்த அளவுக்கு ஒத்துக்கிட்டு நிற்கும். என்ன ஒரு ஹியூமன் பீயிங். இப்படி பல தரவுகள். இந்த வரிகளை தருவதற்கு முன்னால் ஒரு நிகழ்வு நடந்திருக்கிறது. இப்படி ஒவ்வொரு நிகழ்விற்கு பின்னாலும் அவர் எடுத்து வைக்கும் தரவு நம்மை புருவம் உயர்த்த வைக்கிறது. குறிப்பாக கிடைக்கும் அங்கீகாரத்தை விட செய்யும் பணி முக்கியம் என்று போகிற போக்கில் அவர் சொல்லிய விதம், ஒவ்வொரு நிகழ்வுகளையும் படிக்கின்ற பொழுது இதை நம்மை தவிர நான்கு பேர் படித்துவிட வேண்டும் என்கிற ஆர்வத்தையும் ஆசையினையும் இந்த புத்தகம் ஏற்படுத்தி விடுகிறது. இறுதி நிகழ்வில் படித்து முடிக்கின்ற பொழுது கனத்த இதயத்தோடு புத்தகத்தை படித்து முடிக்க வைக்கிறார் ஆசிரியர். டாக்டர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் யானைகளின் மீது அதிக நாட்டம் கொண்டவராக வாழ்ந்திருக்கிறார். குறிப்பாக யானைகளின் உடல்நிலையை பேணுவதற்காக இவர் உருவாக்கிய விதிமுறைகள் தான் இன்று வரை இந்திய வனவியல் துறையின் கையேடாக இருக்கிறது. இவருக்கு ஏதாவது ஒரு அங்கீகாரத்தை பெற்றுத் தந்துவிட வேண்டும் என்று துடிக்கும் நபராக ஒருவர், அதை வெறுக்கும் நபராக டாக்டர் கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். அவர்களிடம் அந்த அதிகாரி அந்த அங்கீகாரத்திற்கான நியாயத்திற்காக சொல்லப்பட்ட வரிகளாக தலைமுறையின் முன்னாடி இருப்பதெல்லாம் லட்சியவாதமோ கனவோ இல்லாத போலி முகங்கள். அவங்களெல்லாம் ஜஸ்ட் ஜெயிச்சவங்க டாக்டர். திருடியோ மோசடி பண்ணியோ முதுகில் குத்தியோ பணமும் பேரும் செல்வாக்கும் அடைஞ்சவங்க. அவங்கள முன்னாடி பார்த்துக்கிட்டு ஒரு தலைமுறையே ஓடி வந்துகிட்டு இருக்கு. அந்த பசங்க முன்னாடி இப்படி நம் மண்ணில் ஒரு ஐடியலிசத்திற்கும் இடமுண்டுன்னு காட்டலாம்னு நினைச்சேன். காந்தி வாழ நம் மண்ணில் ஒரு காலடி இடமுண்டுன்னு காட்டலாம்னு நினைச்சேன். குருதட்சணையா உங்க காலடியில் என்ன கொடுக்கலாம்னு நினைச்சேன். எங்க தலைமுறையிலேயே உங்களை அடையாளம் கண்டுகிட்டோங்கிறத அடையாளப்படுத்த என்ன செய்யலாம்னு நினைச்சேன். ஒரு பத்து பேர் உங்களை பேசினா போதுமே டாக்டர்னு ஒரு நியாயப்படுத்துவதற்கான வரிகளாக மதிப்பிற்குரிய திரு ஜெயமோகன் அவர்கள் எழுதியிருக்கிறார்.
அதுபோலவே இந்த காடுகளின் பேரின்பத்தினையும் இந்த காடுகளில் நடக்கும் சம்பவங்களையும் இந்த விலங்குகள் மற்றும் உயிரினங்களினுடைய அருமைகளை தெரிந்து கொள்ளவும் மதிப்பிற்குரிய டாக்டர் வி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் போன்ற மனிதர்களை அறிந்து கொள்ளும் விதமாக ஒருவரேனும் இந்த புத்தகத்தின் மூலம் வாசித்து அறிந்து கொள்ளும் நோக்கம் என் பிறவிக்கடன்.